வணக்கம். இன்றைய mukkiya seithigal. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் ஈரோடு கிழக்கு எம்எல்ஏவுமான EVKS Elangovan அவர்கள் சற்று முன் காலமானார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 720 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 57,120 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 100 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மாற்றுத்திறனாளி மாணவர்களின் நலனுக்காக புதிய திறன் பயிற்சி மையம் அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் பொங்கல் தொகுப்பு விற்பனை செய்யப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. கனமழையின் காரணமாக தமிழகத்தில் இன்று தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேனி, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. 2668 அடி உயரமுள்ள திருவண்ணாமலையில் கார்த்திகை மகாதீபம் ஏற்றப்பட்டது. TNPSC Group 2, Group 4 தேர்விற்கான பாடத்திட்டம் மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. உலக செஸ் சாம்பியன்ஷிப்பில் வெற்றி பெற்ற குகேஷ் அவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பூண்டி ஏரியிலிருந்து வினாடிக்கு 12,000 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் வென்ற குகேஷ் அவர்களுக்கு 5 கோடி ரூபாய் பரிசு வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். பெஞ்சல் புயல் பாதிப்பிற்காக அமைச்சர்களின் ஒரு மாத ஊதியமாக 1,30,00,000 ரூபாய் காசோலையை வழங்கினார் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள். செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து 4500 கன அடி உபரிநீர் வெளியேற்றப்பட்டு வரும் நிலையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு செய்தார். தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் மூலம் கடன் உதவிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். ஸ்ரீவைகுண்டம் அணையிலிருந்து வினாடிக்கு 60,000 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. தென் தமிழகத்தில் 2 நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திற்கு நீர்த்திறப்பு 12,000 கன அடியிலிருந்து 16,500 கன அடியாக அதிகரித்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள 11 அரசு பொறியியல் கல்லூரிகளில் நவீன ஆய்வகங்களை அமைக்க 43 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் முறைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழ்நாட்டை சேர்ந்த குகேஷ் அவர்கள் சாம்பியன் பட்டம் வென்று சாதனை படைத்துள்ளார். நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குரூப் 2, 2A தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. எலான் மஸ்க் அவர்களின் சொத்து மதிப்பு 33 லட்சம் கோடியை தாண்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை முழு பலத்துடன் போராடி தடுத்து நிறுத்துவோம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் மதுரை உலக தமிழ் சங்கத்தில் டிசம்பர் 15ஆம் தேதி முதல் டிசம்பர் 21ஆம் தேதி வரை இளந்தமிழர் இலக்கிய பயிற்சி பட்டறை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் தென்பெண்ணை ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 2024-25ஆம் நிதியாண்டில் பதிவுத்துறையில் டிசம்பர் 11ஆம் தேதி வரை 14,525 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் உயர்கல்வி படிப்பவர்களின் எண்ணிக்கை 47% மேல் உயர்ந்துள்ளதாக அமைச்சர் செழியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். நடிகை நயன்தாரா அவர்களுக்கு எதிராக நடிகர் தனுஷ் அவர்கள் தொடர்ந்த வழக்கில் ஜனவரி 8ஆம் தேதி விசாரணை நடத்தப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இன்று முதல் 14ஆம் தேதி வரை திருச்சி NITயில் 14வது கட்டமைப்பு பொறியியல் மாநாடு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற சிலம்பு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கினார் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள். வெம்பக்கோட்டை மூன்றாம் கட்ட ஆராய்ச்சியில் நீல நிற கண்ணாடி மணி சுடுமண்ணால் ஆன பதக்கம் கண்டறியப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு விழுப்புரத்திலிருந்து இன்று முதல் 15ஆம் தேதி வரை சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. சைதாப்பேட்டை மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு அருகே வணிக வளாகம் கட்ட 33 கோடி ரூபாய் மதிப்பில் ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் இதுவரை 1958 நூலகங்களுக்கு வைஃபை வசதி செய்து தரப்பட்டுள்ளது என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.